வந்து சேர்ந்துட்டும் மழை போகுதான்னு பாருங்க. ம் என்னம்மா? ஏ ஹலோ ஹலோ, என்ன ஷூ தானே போட்டிருந்த?
ம்
அப்புறம் எதுக்கு இந்த உரசு உரசிக்கிட்டு இருக்கிற? ஏ அப்பா கல்லுக்கு வலிச்சிரும் போல இருக்கே. நீ உரசுற உரசு.
இப்பத்தே திருப்தியா இருக்கு.
ஆ பரவாயில்ல, உரசு உரசிட்டியா? ஷூ போட்டதுக்கே போட்டுனா வெறுங்காலெல்லாம் நடந்தீங்கன்னா என்ன செய்வ? கம்பியை வச்சு கிழிச்சிருவியோ கையால?
எனக்கு என்னமா கோலை உரசு உரசுன்னு உரசணுங்க. நான் உரசுற பார்த்தா அம்புட்டு பேர் பயப்படுவாங்க. அந்த அளவுக்கு உரசி கழுவுவேன்.
ஓஹோ அப்படியா?
இந்த உரசு உரசியே ஒண்ணு என் புருஷன் கேட்கணும், ஒண்ணு கலரா தெரியலையேம்மா.
அப்படியா? நம் நான் ஒன்றும் கேட்கலம்மா, நான் எதையும் கேட்டுக்கிற நிலைமையில நான் இல்லை.
சரி வாங்க அங்கிட்டு.
ம் ரைட், வாங்க வாங்க வாங்க. நல்லா தானே இருக்கு, இங்கே நினச்சி பேச வேண்டியதானே. நாங்கள் இப்போ தாங்க வியாபாரம் விட்டு வந்தோம். வியாபாரம் விட்டு வந்த போதே பார்த்தீங்கன்னா
மழைதான்
அங்கேருந்து வியாபாரத்தில் மழை தான். அது மழை வியாபாரம் நாளை வியாபார வீடியோ நாளைக்கு வரும். இன்னைக்கு வந்த உடனே பார்த்தீங்கன்னாக்கும் நிதின் பிரகதி வாங்கி வச்சிருந்தோம், ஒரு கொரியர் வந்திருக்கு. அதனாலதான் அந்த கொரியரை காமிச்சலாம் நினைச்சிட்டு.
ஏண்டா? இல்ல நமக்கு கொரியர் வந்திருக்குன்னு சொன்ன உடனே நம்ம உறவுகள் எல்லாருக்கும் சந்தோஷம் இருக்கும்.
ம் ஆ
ஒரு சில பேருக்கு ஏதாவது ஒண்ணு சொல்லுவீங்க, சொல்றவங்க
ஏய் நீ கடையில போய் வாங்கிட்டு வருவீங்களாயா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்கன்னு சொல்லுவீங்களா?
ஒரு சில பேர் இவங்களுக்கெல்லாம் அனுப்புறவங்களை சேர்த்துக்கிட்டு திட்டுறாங்க. எப்படின்னா நீங்க எல்லாம் இல்லாதவங்களுக்கு அனுப்ப மாட்டீங்களா, இதுக்குதான் பண திமிருல தெரியுதுகளேன்னு சொல்லி சொல்றீங்க.
ஓஹோ
பிடிச்சவங்களுக்கு தான் யாரும் செய்வாங்க. அதாவது எங்களுக்கு செய்யறாங்கன்னா நாங்க சொன்னனால உங்களுக்கு தெரியுது.
ம்
பல முறை நான் சொல்லிட்டேன்,
அப்படி கிடையாது. அதாவது அது அது ஓகே, அதான் அதான்
அவங்க நிறைய பேருக்கு செய்வாங்க, அது வெளியில தெரியாது. ஏன்னா அவங்க சொல்ல வாய்ப்பு இல்லை, அவங்களுக்கு தெரிஞ்சிருக்காது. இப்ப எங்களுக்கு சொன்ன எங்களுக்கு செஞ்சதை நாங்க சொல்றதுனால அவங்களுக்கு தெரியுது.
ம்
ஸோ செய்யறவங்க எல்லாரும் டக்குன்னுலாம் செஞ்சிட மாட்டாங்க. ஆரம்பத்துல இருந்தே அவங்களுக்கு அந்த குணம் இயல்பாவே இருக்க போய் தான் செய்யறாங்க. ஓகேங்களா?
ம் ஓகே.
நன்றி.
இன்னொன்று ஒரு விஷயம் இருக்குது. என்னன்னு கேட்டாக்க, ஒரு பிறந்த நாள் அப்படின்னு ஒன்று வந்துச்சுன்னா நம்ம கூட பிறந்தவங்களுக்கு எப்படியும் எடுத்து கொடுப்பாங்க. கூட பிறந்தவனுக்கு ஒரு பிறந்த நாள்னா சும்மா எப்படி பிறந்த நாள் வாழ்த்து சொல்றது? சரி ஒரு ட்ரெஸ் எடுத்து கொடுத்து பிறந்த நாள் வாழ்த்து சொல்லுவோம். நம்ம நம்ம பையனுக்கு நம்ம பையனுக்கு இந்த மாதிரிலாம் இருக்கிறதுனால அவங்களுக்கு அவங்கவுங்களுக்கு எடுத்து கொடுத்து அவங்க செய்கிறாங்க.
நீங்க உள்ள வந்துக்கங்க.
ஏன்னா அது அவங்களுடைய ஒரு சந்தோஷம். அவங்க சந்தோஷத்தை நம்ம குறை சொல்லக்கூடாதுன்றதுக்காக நம்ம கை சீட்டி வாங்கிக்கிறோம். அவ்வளோதான் வித்தியாசம்.
அப்புறம் நீங்களாம் அட்ரஸ் கொடுக்காமலா கிடைக்குதுன்னா இது நம்மளை நேர்ல வந்து பார்த்து வாங்கின உறவுகள் அனுப்புறது.
அது முன்னாடி கொடுத்த அட்ரஸ் கொடுத்தது, அதுக்கப்புறம் எத்தனை பேத்துக்கிட்ட அட்வான்ஸ் கொடுக்காம நாங்களும் ஜால்ஜா பண்ணிட்டு இருக்கோம்னு தெரியும்.
ஆ அதான் நிறைய பேர் சொல்லியிருக்காங்களே, நான் கேட்டு தரமாட்டேங்கிறாங்க, நான் கேட்டு தரமாட்டேங்கிறாங்க, நிறைய பேர் தான் கமெண்ட் சொல்லியிருக்காங்களே.
<laughs>
அதனால இப்போ நம்ம யாருக்கும் இன்னும் இடையில நம்ம அட்ரஸ் கொடுக்கல. இதெல்லாம் நம்மளை வந்து நேரில் தேடி கண்டுபிடிச்சி ஊர்லையா இருக்கட்டும் கேரளாவுலையா இருக்கட்டும் இங்கே வந்து பார்த்து நம்மக்கிட்ட பேசிட்டு போய் அட்ரஸ் வாங்கிட்டு ஃபோன் நம்பர் வாங்கின டீமுகள் நம்ம உறவுகள் தான் நமக்கு அனுப்பிக்கிட்டு இருக்காங்க.
ஆமா ஆமா ஆமா.
ஆ ஓகேவா? வாங்க.
ஓகே,
தெரியுதா?
கலரெல்லாம் தெரியுதுமா, சொல்லுமா. இந்த கலர் திருப்பி திரும்ப இந்த கொடையோட கலர் தெரியல, ஓன் கலர் நல்லா தெரியுது.
இந்த குடை வந்து நேற்று வாங்கினதுங்க. பழசுல ஆ பழசுல கிடச்சிச்சுன்னு சொல்லிடாதீங்க.
நேத்துல முந்தா நேத்து வாங்கினது. ஆமா முந்தா நேத்து வாங்கினது.
சொன்னா கிடச்சிச்சுன்னா கிடச்சிச்சுன்றவேன். இது அறுநூத்தி ஐம்பதா ஐநூத்தி ஐம்பதா?
<laughs> ஐநூத்தி ஐநூறுரூவா, நானூத்தி தொண்ணூத்தஞ்சு ரூபா இந்த கொடை.
அதாவது நிதினுக்கு நம்ம புதுக்குடை ஒன்று வாங்கியிருந்தோமா, அதை கொடுத்து விட்டோம். அப்ப பிரகதி என்ன சொல்லிட்டான், அந்த பூக்குடையை அவனுக்கு கொடுத்து விட்டேனா உடனே என்ன என்ன தவிட்டுக்கு வாங்குனீங்க?
ம் ம் <laughs> இப்ப நான்லாம் கடைக்கு போக மாட்டேன்னா எனக்கு எது நீங்க கொடை வாங்க மாட்டீங்களா அப்படின்னு.
இல்ல இல்ல அவன் காலேஜ் நான் ஸ்கூல் படிக்கிறேன், நான் என்ன தவிட்டுக்கு வாங்குறீங்களா?
ஆ
உங்க பிள்ளை உங்க பிள்ளைன்னு உங்க பிள்ளைக்கு மட்டும் வாங்கி கொடுத்துட்டு எனக்கு போட்ட சட்டையில இருந்து எல்லாமே உங்களுக்கு பழசையா கொடுக்குறீங்களே, என்ன சௌகரியம் அப்படின்னு கேட்டேன். சரி கேட்ட உடனே அவங்க அப்பா உள்ள துடிச்சு போய் புது கொடையை வாங்கிட்டு வந்துட்டாரு.
உள்ள துடிச்சு போய் வாங்க. அப்போதைக்கு நாங்க கடைக்கு போயிருந்தோம், அங்க இருந்து திருப்பி வர்றதுக்கு எங்களுக்கு கொடை இல்லை. இன்னொன்னு சரி வாங்கினோம், பிரகதிக்கு ஒரு கொடை கேட்டானே அப்படின்ட்டு நாங்க வாங்கிட்டு வந்துட்டோம்.
ஆஹ் வாங்கிட்டு வந்துட்டாங்க.
ஓகேவா? ரைட்டு. ம் நல்லா இருக்குமா கொடை?
எப்படி இருக்கு கொடைன்னு பார்த்துட்டு சொல்லு.
நல்ல கொடை, சூப்பர் கொடை. ம்
ம் அப்ப நான் சொன்னேன், ஏன்டா பழைய கொடை டவுனுக்கு போகையில புடிச்சுக்கடா அப்படிங்கிறேன்.
அப்பதான் அவன் அந்த வார்த்தையை சொன்னேன், உங்க மகனுக்கு பெரியவனுக்கு மட்டும் புது கொடை, எனக்கு மட்டும் பழைய கொடை, நீங்க என்ன தவிட்டுக்கு வாங்குனீங்களா என்னைய அப்படின்னு நான் கேட்டேன்.
ஆஹ் ஆமா,
ம் இருட்டிருச்சு. இந்த பக்கம் வந்துடுறேன். கத்திரிக்கோல் எடுத்துட்டு வர சொல்லியிருக்கேன், அவங்க போயிருக்காங்க. அதாவது என்னடா தம்பி வீட்டு வீடியோக்கு, தம்பி வீட்டு காலைல சமையல் வீடியோ அதில் போட்டாச்சு, தம்பி வீட்டு வீடியோ ஒண்ணுமே போடவே இல்லையே அப்படின்னு நினச்சிக்கிட்டே வந்துகிட்டே இருக்கும்போது தான் இங்கே வந்து ஒரு கொரியர் வந்திருக்கு அப்படின்னு சொல்லி சொன்னோடனே சரி ரைட்டு கொரியரை வாங்கிட்டோம் அப்படின்னு வாங்கிட்டோம். ஓகேவா? அதை பிரிச்சு ஒரு வீடியோ போட்டுருவோமே. சரி மழைக்கு முன்னாடி இப்பயே வச்சு ஆ போட்டு விட்டுட்டோம்னாக்கோ தம்பி வீட்டு வீடியோக்கு தம்பி வீட்டு சேனலுக்கு ஒரு வீடியோ வந்துடும்.
இந்த மழை வந்துருச்சு, இந்த மழை வந்துருச்சு, அப்பயே மழை வந்துருச்சு.
தம்பி வீட்டு சேனல் தம்பி வீட்டு சேனல்னு சொல்றீங்களே அப்படின்னு நிறைய பேர் சொல்லிட்டே இருந்தீங்க. உங்க சேனல் இல்லையா உங்க தம்பி வீட்டு சேனல் அப்படின்னு கேட்டீங்க. அப்படி கிடையாது, நாங்க ஆரம்பிச்சு இதை ஆரம்பிச்சு வச்சது பிரகதீஸ்வரன் அப்படின்றதுனால அப்படியே தம்பி வீட்டு சேனல் தம்பி வீட்டு சேனல்னு வந்துருது.
அது எங்களுக்கு அப்படி வந்துருது, எங்களுக்கு அப்படி வாயிலே வந்துருது.
இந்த சேனல் இருக்கிற போனவே நாங்க தம்பி வீட்டு போனுன்னு தான் நாங்க சொல்லுவோம். அப்பதான் பிரகதி சொல்லுவான், என் போனு என் போனு தானே சொல்றீங்க, ஒழுங்கா அந்த போனை என்கிட்ட கொடுங்க அப்படின்னு சொல்லி அவன் கேட்பான். என்னவோ தெரியல,
நம்ம என்ன செய்ய, அப்படி சொல்லி சொல்லி பழகுனனால பொசுக்குன்னு வந்துருது. ஆஹ் வேற என்னமோ கேள்வி கேட்டிருந்தீங்களே, ஆஹ் என்னமோ கேள்வி கேட்டிருந்தீங்க, ரெண்டு மூணு கேள்விகள் கேட்டிருந்தீங்க.
எப்ப பார்த்தாலும் உனக்கு இதானக்கா வேலை, கேள்வி கேட்டு மறந்துட்டேன் மறந்துட்டேன்னு சொல்றதா அப்படின்னு.
இல்ல நான் ஸ்கிரீன்ஷாட் எடுத்து வச்சா அதான் நமக்கு ஞாபகம் இருக்கும். நான் இப்படி ஞாபகம் மொட்டை மனப்பாடமா அப்படி படிச்சு வச்சனால எனக்கு டக்குன்னு ஞாபகம் வர மாட்டேங்குது.
ம்
ஒரு நீங்க சொன்ன மாதிரி ஒரு நோட்ல எழுதி வச்சுக்கிட்டோம்னா ஞாபகம் வந்துடும். நம்ம அப்படி பேசும்போது பேசுறதுக்கு தானே. ஆஹ் வேற என்னமோ நினைக்கிறேன். ஆமா, என்னைக்காவது நீங்க வியாபாரத்துக்கு போயிட்டு ஒண்ணுமே இல்லாம, அதாவது வண்டி காலி வண்டியா வந்திருக்கீங்களா போனதோட திரும்பி?
பாருங்க, படிச்சு பாருங்க. அட்வான்ஸ் ஹாப்பி பர்த்டே அண்ணா.
ஆஹ் அதாவது காலி வண்டியா வந்திருக்கீங்களா அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கீங்க. ஆஹ் கடவுள் இன்னைக்கு கூட பாத்தீங்கன்னா வண்டி டாப்புக்கெல்லாம் இல்ல, கா வண்டி தான் கிடைச்சிச்சு. ஆனா அதுக்கான சம்பளம் கிடைச்சிருச்சு பாத்தீங்களா? ஆஹ் எங்களுக்குள்ள ஒரு சம்பளம் கிடைச்சிருச்சு. இப்ப எப்படின்னா, ஒரு துணி கடைக்கு என் புருஷன் போய் வேலைக்கு நிக்கிறாருன்னு வச்சுக்கோங்க.
ம்
ஒரு மாசத்துக்கு இருபத்தையாயிரம் இல்ல இருபத்தெட்டாயிரம் இவ்வளவு சம்பளம் கொடுப்பாங்க. அதாவது ஸ்டார்டிங்ல கிடையாது, ஒரு அஞ்சாறு வருஷம் வே- வேலை பார்த்ததுக்கு அப்புறம் கிடைக்கக்கூடிய சம்பளத்தை நான் சொல்றேன்.
சரி, ஒரு முப்பதாயிரம் ரவுண்டா வச்சுக்கிறவன்.
ஆஹ் முப்பதாயிரம்லாம் கிடையாது, தொள்ளாயிரம் ரூபா எண்ணூறு ரூபா தான். ஆறு ஆறு ஏழு வருஷத்துக்கு அப்புறம் வேலை பார்க்குறவங்களுக்கு தொள்ளாயிரம் ரூபா எண்ணூறு ரூபா தான் ஒரு நாள் சம்பளம். நான் விசாரிச்சிருக்கேன்.
ம் ம் அட அங்கேயும் நீ அனுப்பலான்னு விசாரிச்சு வச்சியா?
அப்ப அந்த சம்பளம் நான் நான் ஒரு வேற இந்த தொழில் இல்லைன்னா இந்த தொழில், இந்த தொழில் இல்லைன்னா இந்த தொழில், எந்த தொழில் நமக்கு பெட்டரா இருக்குங்கிறதுக்காக நான் யோசிச்சு வைக்கிறது.
ஓ
அதுக்காக நான் செஞ்சு கேட்டு பார்த்துக்கிட்டது. புரியுதுங்களா? அப்ப அந்த எண்ணூறு ரூபாய்க்கு மேலதான் எங்களுக்கு இன்னைக்கு ரெண்டு பேருக்கும் கிடைச்சிருக்கு.
புரியுது புரியுது. ம்
இவருக்கு எண்ணூறு, எனக்கு எண்ணூறு பக்கம் கிடைச்சிருக்கு, கூட தான் கிடைச்சிருக்கு. என்ன ஆனா ஆயிரம் ஆயிரம் கிடைக்கல. ஏன்னா நாங்க போனது பாத்தீங்கன்னா பன்னெண்டு ஒரு மணி ஆயிடுச்சு, பன்னெண்டரைக்கு மேல ஆயிடுச்சு. வீட்டுக்கு வந்தது நாலு மணி ஆயிடுச்சு. ஆஹ் இத்தனை இடையில இருட்டி தங்கம்.
சரி பேசுவா.
இத்தனை இடையில நமக்கு எங்களுக்கு கிடைச்சிருக்குன்னா போதும். அது கடவுள் கொடுத்தது தானேங்க. நம்ம யார்கிட்டையும் ஆஹ் கொடுத்து வைக்கல, டக்குன்னு கிடைக்கிறது. நமக்கு கிடைக்கிறது தான் கிடைக்குது. அந்த மாதிரி சும்மா கடவுள் எங்களை அனுப்புனதே கிடையாது. ஒரு இரநூறு ரூபானாலும் எங்களுக்கு சம்பளம் கொடுத்து தான் அனுப்பியிருக்காரு. எங்களுக்கு இல்லை, எல்லா வியாபாரியும் அப்படித்தான் செய்வாருன்னு நம்புறோம். ஆஹ் வாயை கிழிச்சு படைச்சவருக்கு இற போட தெரியும்னு
அதே மாதிரி தைக்கவும் தெரியும் அவருக்கு, தச்சு விட்டுருவாரு. சில ஓவரா ஓவரா தின்னாக்க தச்சு கூட விட்டுருவாரு இந்த கடவுள்.
இற போட தெரியும்னு ஒரு சொல், இற போட தெரியுங்கிறது ஒரு ஐதி பழஞ்சொல்லு, அது உண்மை.
என்னடா கிழிச்சு விட்டுட்டோம், இது இந்த தீனி திங்குது அப்படின்ட்டு தச்சு கூட விட்டுருவாரு கடவுள், சொல்ல முடியாது நமக்கு.
ஏன்னா மனுஷனை நம்மளை படைச்சவருக்கு கண்டிப்பா நமக்கு படி அளக்க தெரியும். அதனால கண்டிப்பா அளப்பாரு. சரி, இப்ப இப்ப இதுக்கு போயிருமா?
இது கொடை,
கொடை
அதான் நான் சிரிச்ச எடுத்து பார்த்த உடனே.
ஏங்க என்ன இது கொடை?
உம் கொடையும்
ஆஹா.
இல்ல, அவங்க என்ன நினைச்சாங்கன்னா, கொடை வந்து நம்ம அன்னைக்கு எனக்கு கொடுத்து விடும்போது இந்த பூ கொடையை கொண்டுட்டு போக மாட்டேன்றாருங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தியா? பூ கொடை தானே அண்ணன் கொண்டு போக மாட்டாரு, நல்ல இந்த கொடைன்னா அண்ணன் கொண்டு போயிருவாரு அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இந்த கொடைய, கருப்பு கொடையை கொடுத்துருச்சுங்க.
ஐயோ பார்சல், சத்தியமா பார்சல் நாங்க இப்பதான் உங்க முன்னாடி பிரிச்சோம்.
இப்பதான் ஓபன் பண்றோம் பாத்துக்கங்க.
கொடை வந்த கொடை ஏற்கனவே இருந்த சம்பவம் எங்களுக்கு தெரியாது.
கொடை இதுக்குள்ளதான் இருந்திருக்கு.
இது எங்களுக்கே எதிர்பாராத ஒரு விஷயம். ஆஹ் நிறைய பேர் சொல்லியிருந்தீங்க, இந்த பிள்ளைக்கு ஒண்ணு இல்லைன்னா இந்த பிள்ளை வீடியோ போட்டு சொல்லிருது, அதனால வாங்கி கொடுத்துட்றாங்க.
ஆஹ்
கிடையவே கிடையாது. என்னைய மாதிரி நிறைய யூடியூபர் அவங்க வீட்டுல என்ன இருக்கோ இல்லையோங்கிறத வீடியோ போடுறாங்க.
சொல்லத்தான் செய்யறாங்க.
அதே மாதிரி நாங்களும் போடுறோம். அவங்களுக்கு கிடைக்குதா இல்லையான்னு எங்களுக்கு தெரியாது. கிடைக்கலாம், அவங்க வீடியோ போடாம வச்சுக்கலாம். எங்களுக்கு கிடைக்குது, நாங்க வீடியோ போட்டுறோம். அதான் உண்மை. நீங்க வாங்கி கொடுங்கன்னு நாங்க யார்கிட்டையும் இது வரைக்கும் கேட்டதே கிடையாது. இது எல்லாமே அவங்களா விருப்பப்பட்டு அனுப்புறதுங்க. ஆஹ் நாங்க நீங்க இப்படி பேச பேச அட்ரஸ லிஸ்டா கொடுத்தோம்னு வச்சுக்கோங்க, ஒரு மாசம் சூடு இருந்து நமக்கு கிஃப்ட் பிரிக்கிறதா ஆஹ் கிஃப்ட் பிரிக்கிறதுக்கு தான் கரெக்டா இருக்கும்.
ஆமா, கிஃப்ட பிரிக்கிறதுக்கு தான் வீடியோ கரெக்டா இருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா அவ்வளவு தூரம் வந்து நாங்க இதை சொல்லல, அவ்வளவு தூரம் எங்க மேல பிரிய வச்சிருக்கிறாங்க நம்ம உறவுகள்ன்றதுதான் மெயின் உண்மை. அதுதான் மெயின்.
சரி, கொடையை விரிச்சு காமிங்க.
கொடை விரிச்சிருவா?
அப்புறம் காமிச்சிட்டு கொடைன்னு காமிச்சு போட்டு அப்புறம் விரிக்காம இருக்கலாமாங்க? அப்ப அண்ணனுக்கு தான் பிளாக் கொடை நீ. ரைட்.
கண்ணு பட போகுதையா சின்ன கவுண்டரு அப்படின்னு.
உனக்கு சுத்தி போட வேணும் ஐயா சின்ன கவுண்டரே.
ஆமா, நல்ல கொடை தாங்க, சூப்பர் கொடை, சூப்பர் கொடை.
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு. நன்றி நன்றி நன்றி.
நன்றி. கொடை மட்டும் கிடையாதுங்க, ஒரு வேஷ்டி சட்டை
ஆஹ் அப்புறம் பார்த்தா எனக்கு தீபாவளிக்கு ட்ரெஸ் எடுக்க வேண்டாம், பிறந்த நாளுக்கு ட்ரெஸ் எடுக்க வேண்டாம், எல்லாரும் சொல்லுற பொங்கலுக்கு ட்ரெஸ் எடுக்க வேண்டாம், அத்தனை வந்திருக்குங்க இவருக்கு.
நிறைய உங்களுக்கு தானே வரும், எனக்கு வந்திருக்குல்ல.
ஆஹ் வந்திருக்கு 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 நீ தங்கம். ஐயோ தங்கம் வந்திருக்கு.
அவரு பொறாமப்படாதீங்க,
பொறாம இல்ல, பொறாம இல்ல, எனக்கு பொறாமெல்லாம் கிடையாதுங்க, சத்தியமா பொறாம,
சும்மா சும்மா சொன்னேன். இது ஒரு வேஷ்டி சட்டை வந்திருக்குதுங்க, நம்ம எடுத்து காமிச்சிடுறேன்.
சத்தியமா பொறாம எல்லாம் கிடையாது.
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு. என்ன
பட்டு வேஷ்டி பட்டு சட்டை,
இது பாத்தீங்களா, இந்த மாதிரி சட்டை, அதாவது கரை இப்படி போட்டு இதுக்கு சட்டை ஒயிட் இல்லைங்க, இது இது சந்தனம், சந்தன கலர், ரெண்டுமே சந்தன கலர் தான்.
ஒரு சந்தன கலர். அதான் ஒரு மாப்பிள்ளை தோறான்னு வச்சுக்கோங்க, புய்யாப்புல புது மாப்பிள்ளை.
ம்
ஆஹ் வயசுதான் நாற்பத்தொன்னு, என்ன மாப்பிள்ளை நினைப்பு இருக்குது என்னடி?
புது மாப்பிள்ளை தோரணை. ஏங்க அந்த நம்ம விலை நமக்கு தெரியக்கூடாது, இவ்வளவுக்கு எடுத்துட்டீங்களா அப்படி இப்படின்னு நம்ம சத்தம் போடுவோம்னு நினைச்சா அந்த விலையை கூட கிழிச்சிட்டாங்க. ஓகே, ஆனா இதுக்கெல்லாம் விலை நல்ல விலையா தாங்க இருக்கும். எதுக்கு தேவையில்லாம எங்களுக்காக இவ்வளவு செலவு பண்றீங்கன்னு தான் தயவு செஞ்சு வேண்டி விரும்பி கேட்டுக்கிறோம். ஓகே, அதாவது உங்களுக்கும் அதாவது இப்ப எங்களுக்கும் ஆயிரம் செலவு இருக்கும், உங்களுக்கும் ஆயிரம் செலவு இருக்கும். ஆஹ் நாங்க ஆரம்பத்துல இருந்து சொல்றது இதுதான். ஆஹ் எங்களுக்கு பண்ணணும்னு நினைக்கிறத உங்க குடும்பத்துக்கு செய்யுங்க அப்படின்றத நம்ம சொல்றோம். இருந்தாலும் அதுக்காக வாங்கினதுக்கு அப்புறம் நீங்க அந்த வார்த்தையை சொல்லாதீங்கன்னு நினைக்காதீங்க.
ஆமா, அத வேற அத
இதை வந்து நாங்க ரொம்ப மனசார சந்தோஷத்தோட தான் நாங்க ஏத்துக்கிறோம். ஓகேவா?
நாங்க ஒண்ணு செஞ்சோம்னா எங்களுக்கு விருப்பத்துக்காக நாங்க செய்யறோம்க்கா, அதை நீங்க தயவு செய்து வாங்கிக்கிட்டு எனக்கு செய்யாதீங்க, நீங்க அதை வந்து வேறவங்களுக்கு செய்யுங்கன்னுலாம் சொல்லாதீங்க, அது வந்து எங்களுக்கு ரொம்ப நோஸ்கட் ஆகுற மாதிரி இருக்கு, அது ரொம்ப சங்கட்டம் ஆகுது அப்படின்லாம் சொல்லியிருக்கீங்க.
ஆமா, அப்படி சொன்னாங்க. ஐயோ, நான் வந்து இதான் சொன்னேன். சாரி சாரி சாரி,
ஆஹ் நாங்க உங்களை நோஸ்கட்டோ சங்கட்டப்படுத்தவோ நாங்க நினைக்கலங்க, எங்களை மன்னிச்சிருங்க. போதும், நிறைய நிறைய உங்கள் அன்பை கொடுத்துக்கிட்டு தான் இருக்கீங்க. நன்றி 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 நன்றி
நன்றி, ரொம்ப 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 நன்றி. வெறும் நன்றி பத்தா ரொம்ப நன்றி சொல்லிக்கிறோம். ஓகேவா? இந்த வருஷம் திரு இந்த வருஷம் பிறந்த நாளுக்கு ஏகப்பட்ட ட்ரெஸ் வந்துருச்சு. எந்த ட்ரெஸ் போட போறேன்னு எனக்கு தெரியல.
காலையில ஒண்ணு காலையில ஒண்ணு, மத்தியானம் ஒண்ணு, சாப்பிட்டதுக்கு அப்புறம் ஒண்ணு, ஈவினிங்ல ஒண்ணு, அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா சாயந்தரம் வாக்கிங் போகும்போது ஒண்ணு, இத்தனை ட்ரெஸ்ஸும் போட வேண்டியதாங்க.
ம் ரைட் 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 இருந்தாலும் அனுப்பி அந்த உறவுக்கு மிக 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 நன்றி.
என்னங்க அல்ல என்ன.
அட்வான்ஸ் ஹாப்பி பர்த்டே அண்ணா அப்படின்னு சொல்லியிருக்கிறீங்க, ரொம்ப நன்றி. ஓகேவா?
ஆனா அனுப்புறவங்க எல்லாம் ஏன் பேரை சொல்லக்கூடாதுன்னு நினைக்கிறீங்கன்னு தெரியல. பரவாயில்லைங்க, என் பேரை நீங்க தைரியமா சொல்லுங்கங்க அப்படின்னு சொல்லுங்கங்க. அப்பதானங்க எங்களுக்கு இவங்க தான் அனுப்புனாங்கன்னு உங்க போட்டோவோட அப்படி போடும்போது அது ஒரு இது தானேங்க. ஏங்க அதெல்லாம் யோசிக்கிறீங்க?
அடுத்து அனுப்பும்போது நீங்க சொல்லுங்க, என் போட்டோவை போடுங்க, என்னுடைய போட்டோவை போடுங்க, என்னோட பேரெல்லாம் நீங்க சொல்லலாம் அப்படின்னு நீங்க அனுப்ப சொன்னீங்கன்னா கண்டிப்பா நாங்க சொல்லிடுவோம். ஓகேவா?
நீங்க செய்யறது அடுத்தவங்களுக்கு தெரியக்கூடாதுன்னு நீங்க நினைக்கிறீங்க, ஓகே.
ம்
பட் எங்களுக்கு செய்யறவங்க எங்களுக்கு யார் செய்யறாங்கிறத நாங்க எல்லாருக்கும் சொல்லணுங்கிறது எங்களோட குணம்.
யாரு செய்யறாங்கன்றத நாம சொல்லணும்ல,
அதுக்காக நாங்க கேட்டுக்கிறோம்.
கேக்குறோம்.
ஆஹ் இதுக்கு நீங்க தப்பா நினைச்சுக்க கூடாது. என்னடா அந்த அக்கா இந்த செய்யறத கூட அப்படி அதிரடியா கேக்குதுன்னு நினைக்காதீங்க.
இது அக்காவோட வாய்ஸே அதிரடியா தாங்க இருக்கு. அல்ல
நமக்கு இவங்க இதை தப்பா செஞ்சாங்க, இவங்க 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 தான்ப்பா அவங்க அப்படின்னு சொல்லி நான் காமிக்கணும். அது முறுக்கு மிட்டாய் கடலை மிட்டாய் வாங்கி கொடுத்தா கூட நான் வெளிப்படையா சொல்லணும்னு தான் என்னோட ஆசை. அதுக்காக கடலை மிட்டாய் கூட வாங்க வழி இல்லாம நாங்க இருக்கோமான்னு கேட்டா கண்டிப்பா கிடையாது. நமக்கு செஞ்ச உறவுகளை நாங்க கௌரவப்படுத்துறோம், அதான் நிஜமான உண்மை.
ஏங்க, கடைக்கு போனா பால் சோறு பால் சோறு கடைக்கு போய் ஒரு ஒரு ரூபா ஒரு ரெண்டு ரூபா கொடுத்தாக்கா கடையில போனா பால் கிடைக்கும், சோறு கிடைக்கும்.
இப்ப
பால் சோறோ தயிர் சோறோ எதுவாக இருந்தாலும் கடையில போய் கிடைக்கும். ஆனா அம்மா ஊட்டி விடுற சுவை அது வேற, வீட்டுல செஞ்சு சாப்பிடணுன்ற போது. அந்த மாதிரி எவ்வளவுதான் நம்மளால வாங்கிக்க முடிஞ்சாலும் நம்ம உறவுகள் நம்மளை வந்து ஒரு உறவா நினைச்சு நமக்கு அதை செஞ்சு கொடுக்கறது வந்து அது ரொம்ப சந்தோஷம் தான். கண்டிப்பா அதை நாங்க சந்தோஷமா ஏத்துக்கிறோம். ஓகேவா? சரி, ஓகே, அதிகமா பேச எது பண்ணல.
ஓகே
வீட்லயும் நம்ம போய் இப்பதான் வியாபாரம் முடிச்சுட்டு வந்தோம். இன்னைக்கு வியாபார வீடியோ எப்படி என்னன்றதை இன்னைக்கு நாளைக்கு காலையில உங்களுக்கு வரும். இது இப்போ வந்துரும் உங்களுக்கு. ஓகேவா? ஓகேங்க, பாருங்க, பார்த்து பத்திரமா இருங்க.
ஓகேங்க, பாருங்க, பார்த்து பத்திரமா இருங்க.
பாய்.
பாய்.